ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எஸ்டிவி கிச்சன்ஸில் பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணணும்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஜீரகம், சோம்பு, உளுந்து பருப்பு போடுறோம். இதை போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இதை போட்டுடலாம். கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். அதுக்கடுத்து ஒரு பெரிய வெங்காயம், 2 வரமிளகா கிள்ளி போட்டிருக்கோம். நான் ஒரு கொத்து கீரை தான் வாங்கியிருக்கேன், அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுருங்க. என்னங்க, இப்போ உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது கீரையை, பொன்னாங்கண்ணி கீரையை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் போட்டு வதக்கிடலாம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பொன்னாங்கண்ணி கீரையை. இது கண்ணுக்கு ரொம்ப நல்லது. நம்ம பொன்னாங்கண்ணி கீரையை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். உப்பு லைட்டாக போட்டுருங்க, பார்த்துட்டு போட்டுருங்க. நிறையா போட்டிங்கன்னா உப்பு கரிக்கும், அதனால் பார்த்துட்டு போட்டுருங்க. இது கண்ணுக்கு ரொம்ப நல்லது. லைட்டாக வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துடலாம். கீரை ரெடி ஆயிரும். 10 மினிட்ஸ் தான், ஹெல்த்தி ஃபுட்டும் கூட. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு 5 to 10 மினிட்ஸில் ரெடி ஆயிரும் பொன்னாங்கண்ணி கீரை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிப்ஸு, சின்ன சின்ன டிப்ஸு நான் உங்களுக்கு தரேன். குயிக், அதாவது 10 மினிட்ஸ் சீக்கிரமாக பண்ணுற மாதிரி உங்களுக்கு டிப்ஸு கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச டிப்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் பண்ணுவோம்.